நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படியே சும்மா ஆக்ரோஷத்தோட உச்சியில் இருக்காங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பின்னாடி ஒருத்தன் வரான் பார்த்தீங்களா, அவன் தான் மல்லியை கடத்த போகிற புது பர்சனுங்க. அதனால் அவனை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து ரேணுகாவை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்ய போகிறாங்க. அந்த சமயத்தில் கூட யார் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஒரு தெரியாத ஒரு பர்சன் தான் அந்த இடத்துக்கு வந்து ரேணுகாவோட உயிரவே காப்பாற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. நம்ம மல்லியால் தனியாக நின்று இருக்காங்க. ஏன்னா அவங்களால இப்போதைக்கு ரேணுகாவை தூக்கிட்டு போக முடியல. ஆட்டோ நிறுத்த சொன்னால் ஆட்டோக்காரன் நிறுத்தாமல் போயிட்டே இருக்கான். திடீர்னு நம்ம விஜய் ஒரு பக்கம் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. அவரோட என்ட்ரி தான் அங்கே களை கட்டுது. அவர் வந்த உடனே என்ன பண்ண ரேணுகாவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டுறாரு. நான் என்ன பண்ண ரேணுகாவை, ஏன் என்னை பார்த்து இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து மல்லி ஒரு பக்கம் கோவப்படுறாங்க. கோவப்பட்டு ஒன்றும் நடக்க போகிறதில்ல, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே சும்மா அந்த வண்டியிலே தூக்கி உட்கார வச்சுன்னு போகிறாங்க. போகிற வேகத்தை பார்க்கணுமே, எங்கேயும் நிற்கல, டோல்கேட்டு ஈல்கேட்டு எந்த இடத்துல நிற்கல, சொரோன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் வேகம் நான் வேகம் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வேகத்தில் போயின்னு இருக்காங்க. இதுக்கு மேலே தடுத்தே நிறுத்த முடியாது. சரி, இது ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் டிரைவர் தானே. ஏன்னா அந்த காரை டிரைவர் இருக்கார்ல, அவரை வச்சு தான் கரெக்டாக நம்ம ரேணுகாவை அடிக்க வச்சது. ஏன்னா ரேணுகா உயிரோடு இருக்கக்கூடாது, ரேணுகாவை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு எண்ணத்தோட தான் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. என்னடா சொல்கிற, இதெல்லாம் பிளானா? ஆமாங்க, இது மொத்தத்துக்கும் பிளானு தாங்க. ரேணுகாவோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம நிஷா முடிவு பண்ணிட்டா. ஏன்னா நிஷாவை பொறுத்த வரைக்கும் ரேணுகா இருக்கிற வரையும் இந்த கேஸ் செல்லாது, அதனால் அவள் கதையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான். ஆனால் நம்ம விஜய் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, என்ன இவ என்னவே யாருன்னு தெரிலன்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டே அவளுக்கு சுத்தமாக ஒன்றும் தெரியாது, இப்போ இன்னும் தெரியாமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் அவளுக்கு சுயநினைவு வர்றதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் முடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நாள் அவளுக்கு திடீர்னு என்ன ஆகும் ஏதாகும்னு சொல்லிட்டு தெரியாது. வெறி பிடிச்ச மாதிரி இப்போவே காலையில் நல்லாவே இருந்தாங்க, திடீர்னு வெறி பிடிச்ச மாதிரி ஆகிட்டு கத்தி எடுத்து எல்லாரையும் குத்த வந்தாங்க. அதனால் நீங்கள் வீட்டில் இவங்களை வச்சுன்னு இருக்கிறது சேஃப்டி இல்லை, இவங்க ஹாஸ்பிட்டலில் கண்டிப்பாக போய் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, ஏன் இந்த மாதிரி சொல்கிறீங்க, இதை கேட்டு என்னால் ரத்தம் கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரத்தமான கொதிக்கிட்டு எதனா கொதிக்கிட்டு அதுக்கு நாங்கள் என்னங்க பண்ண முடியும், நடக்கிறது தான் நடக்கும், அதனால் இதை பற்றி பேசி ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த விஷயத்தை தான் யோசிச்சாகணும். சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசவே வேணாம், புதுசாக எதனா ஒரு பிரச்சனையை உருவாக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க இருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ரேணுகா கிட்டே போகிறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா கொலை வெறியில் இருக்காங்க. ஏன்டா ரேணுகா கொலை வெறியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தான் மைண்ட் இதாகிட்டு இருக்கலாம். அங்கே போயிட்டு ராஜேஸ்வரி, ஏய் ரேணுகா எப்படி இருக்கா, நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி திடீர்னு இவங்க மைண்டு மாதிரி பொட்டை பட்ட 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 பட்டன்னு அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. உடனே முழிக்கிறாங்க திரு திரு திருன்னு, ஏண்டி என்ன அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி முழிக்கிறா. அவளுக்கு தான் விஷயம் தெரியாதுல்ல. உடனே அந்த இடத்துக்கு ஓடி வந்த நம்ம தலைவன் விஜய் பார்க்கணுமே, ஏன் அக்கா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க, உங்களை யார் இங்கே வர சொன்னது, உங்களோட தொல்லை தாங்கவே முடியல, எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று தொல்லை பண்ணிகிட்டே இருப்பீங்களா, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, எங்களை கஷ்டப்படுத்தலாம் உங்களுக்கு தூக்கமே வராதா, ஏதான ஒரு பிரச்சனை வந்து உருவாக்கினே இருக்கீங்க, உங்களோட சகவாசமே வேணாம் தான் தனியாக வந்தோம், அதுக்கூட உங்களுக்கு பொறுக்கு இல்லையா, ஏன் எங்களை இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுறீங்க, எங்களை விட்டு போயிருங்க தயவு செஞ்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. சரி இதுக்கப்புறம் நம்ம பேசுறதுக்கு இந்த இடத்துல மரியாதை இல்லை, இந்த இடத்த விட்டு நம்ம சைலண்ட்டாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இந்த விஷயத்தினால நல்ல விஷயங்கள் நிறையவே நடந்திருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகா இருக்காங்களா, அவங்க இருந்து இனிமேல் அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க, நம்ம விஜய் மல்லி ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைப்பு இருக்குது. ஆனால் நம்ம விஜய் வந்து நான் வீட்டில் வச்சு பார்த்துப்பேன். சரி விஜய் நீங்கள் வீட்டில் வச்சு பார்த்துப்பீங்க ஓகே, திடீர்னு வெண்பாவுக்கு எதனா ஒன்று நடந்தால், வெண்பாவுக்கும் ரேணுகாவுக்கும் எதனா ஒரு பிரச்சனை நடந்து ரேணுகா வெண்பாவை எதனா ஒன்று பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா பழைய ரேணுகாவாக இருந்தால் பரவாயில்ல, ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். இப்போ இருக்கிற ரேணுகா எந்த நேரத்துக்கு எப்படி மாறுவாங்கன்னே சொல்லிட்டு தெரியாத அடிபட்டு இருக்கிறதுனால நீங்கள் என்ன தான் முடிவு எடுக்கிறீங்க, எந்த ஒரு முடிவு எடுக்கிறதும் நீங்கள் உங்களுக்காக எடுக்கணும், வெண்பாவுக்காக முக்கியமாக எடுக்கணும். வெண்பாவுக்காக தான் நீங்கள் இவ்வளோ நாள் வாழ்ந்தீங்க, அப்படிப்பட்ட வெண்பாவுக்கு எதனா ஒன்று ஆக நீங்கள் விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நச்சு நச்சுன்னு செருப்பால் அடிச்ச மாதிரி 4 கேள்வி கேட்டுறாங்க. எதுவுமே பேச முடியாமல் நான் யோசிச்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு, நான் என்னோட சுயநலத்தை மட்டும்தான் யோசித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தவறை இப்போ உணர்றாரு. சரி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கு எதனா ஒரு முடிவு இருக்கா, இதுக்கு எதனா ஒரு எண்டு கார்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு ஒரு எண்டு கார்டு இருக்குது. ஆனால் அது எப்படி கொண்டு வர போகிறாங்க, எந்த விதத்தில் போட போகிறாங்க அப்படின்றது தாங்க விஷயமாகவே இருக்குது. பார்ப்போம், நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஒரு பக்கம் நம்ம வழியில் நம்ம போயிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் செம்ம வெறியில் இருக்காங்க. இருக்கிற வெறியில் அடித்தா 6 தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துன்னு விஜயை பிடிச்சி அடிச்சிடுறாங்க. நான் சொல்கிறதே உனக்கு புரியலையா, நான் உனக்காக தான் இருக்கேன், உன்னை பாத்திரத்தை விட்டு எனக்கு வேற என்ன வேலை, ஆனால் நீ இருந்துன்னு என்னை புரிஞ்சுக்காம என் காதலை நீ ரொம்பவே இது பண்ணுற, கொச்சப்படுத்துகிற, நான் அந்த வீட்டை விட்டு போயிருட்டா சொல்லு, போயிடுறேன் போயிடுறேன் சொல்லிட்டா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து மல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா உங்களுக்குள்ள சண்டை இப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு விதமான காதல் சண்டைங்க. இந்த சண்டையில் நாம போய் மோத முடியாது. ஏன்னா இந்த காதல் சண்டையில் அவங்க ரெண்டு பேரும் சண்டை, அவங்க ரெண்டு பேரும் தீர்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் போஸ்ட் ஆர்ட்ஸ் எல்லாமே ஒரு பக்கம் சேர்ந்து கலந்து அடிச்சு விட்றாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சரி ஏதோ ஒன்று பண்ணிட்டுனாப்பா, அவங்க வாழ்க்கை அவங்க கையில், நம்ம வாழ்க்கை நம்ம கையில் அப்படின்ற கான்செப்டில் தான் போய் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இப்போதைக்கு தள்ளப்பட்டு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.